அடுத்தடுத்து தடை, நம்பிக்கை இழந்த விஜயகாந்த், மெகா ஹிட் படத்திற்கு வந்த சோதனை. விஜயகாந்த் நடிப்பில் பூந்தோட்ட காவல்காரன் படத்தை இயக்கிய இயக்குனர் செந்தில்நாதன் அந்த படம் குறித்து பேசியுள்ளார். நண்பர் ராவுத்தரின் எதிர்ப்பை மீறி புதுமுக இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுத்த விஜயகாந்த் ஒரு கட்டத்தில் அவருக்கே அந்த படத்தின் மீது நம்பிக்கை போய்விட்டது என்று படத்தின் இயக்குனர் கூறியுள்ளார். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக தனக்கென தனி ஆளுமையை வளர்த்து கொண்டவர் விஜயகாந்த். தற்போது அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் திரைத்துறையில் இருந்து ஒதுங்கி இருந்தாலும் அவருடன் இணைந்து பணியாற்றிய இயக்குனர்கள் மற்றும் நண்பர்கள் என பலரும் விஜயகாந்த் குறித்து தங்களது நெகிழ்ச்சியான சம்பவங்களை பகிர்ந்து வருகின்றனர். அந்த வகையில் விஜயகாந்த் நடிப்பில் பூந்தோட்ட காவல்காரன் படத்தை இயக்கிய இயக்குனர் செந்தில்நாதன் அந்த படம் குறித்து பேசியுள்ளார். உழவன் மகன் படம் முடிந்த பிறகு அடுத்த படம் நீங்கள் தான் இயக்க வேண்டும் என்று விஜயகாந்த் என்னிடம் சொன்னார். அதைத் தொடர்ந்து கதை விவாதத்திற்காக ஹோட்டலில் ரூம் எடுத்து கொடுத்து பதினைந்து நாட்களுக்குள் கதை தயார் செய்ய சொல்லி சொன்னார். அப்போது ஆர். சுந்தரராஜன் இயக்கத்தில் ஒரு படத்தில் விஜயகாந்த் நடித்து கொண்டிருந்தார். அதில் ஒரு காட்சி ஷூட்டிங்கின் போது டம்மி புல்லட்டின் துகள் ஒன்று விஜயகாந்த் கண்களை தாக்கியது. அவர் உடனடியாக ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டு கண்ணில் கட்டு போட்டிருந்தார். அப்போது தான் அவரை பார்க்க போனபோது, என்ன செந்தில், கதை ரெடியா, எப்படி போயிட்டு இருக்கு என்று கேட்டார். அதற்கு ராவுத்தர், இல்லை, அவர் படம் கன்ஃபார்ம் பண்ண உடனே உனக்கு கண்ணில் அடிபட்டு விட்டது, அதனால் சென்டிமெண்டாக இந்த படம் வேண்டாம், அதான் ஹோட்டல் ரூமை காலி செய்ய சொல்லிட்டேன் என்று சொன்னார். அதற்கு விஜயகாந்த், என் கண்ணில் அடிபட்டதுக்கும் அவன் படம் இயக்குவதற்கும் என்ன சம்பந்தம், நீ சும்மா இரு செந்தில், நீ ஹோட்டல் அறையில் தங்கி கதை ரெடி பண்ணு என்று சொன்னார். அவர் சொன்னபடி கதையை ரெடி பண்ணி ஷூட்டிங் போனோம். ஒரு மாதத்தில் ஷூட்டிங் முடிக்க பிளான் செய்ய போனோம். அவர் சொன்னபடி கதையை ரெடி பண்ணி ஷூட்டிங் போனோம். ஒரு மாதத்தில் ஷூட்டிங் முடிக்க பிளான் செய்து போனோம். இன்னும் ஒரு வாரமே ஷூட்டிங் இருந்தபோது படத்தில் நடித்த ஆனந்துக்கு கால் முறிந்து ரெண்டு மாதங்கள் ஷூட்டிங் நின்றுவிட்டது. அதன் பிறகு ஷூட்டிங்கை முடித்து படத்தின் ரீ ரெக்கார்டிங்காக இளையராஜாவுக்கு படத்தை திரையிட்டோம். அப்போது அவருடன் படம் பார்க்க வந்த ஒருவர் படம் நல்லா இல்லை என்று சொல்லிவிட்டார். மேலும் டிஸ்ட்ரிபியூட்டர் ஒருவரிடம் போன் செய்து படம் நல்லா இல்லை என்று சொல்ல, அவர் விஜயகாந்திடம் போன் செய்து கொடுத்து அட்வான்ஸ் படத்தை திருப்பி வாங்கிவிட்டார்.
படம் விற்றதே ஒரு ஏரியாதான். அதையும் திரும்பி வாங்கி கொண்டார்கள். இந்த படம் ரீ ரெக்கார்டிங் போக வேண்டாம் என்று நிறுத்திவிட்டார்கள். இதனால் நான் மீண்டும் உதவி இயக்குனராக சேர நினைத்தேன். இனிமேல் இயக்குனராக வரவே வேண்டாம் என்று முடிவு செய்திருந்தேன். ஒரு வாரம் கழித்து விஜயகாந்த் என்னை அழைத்து படம் ரீ ரெக்கார்டிங் போயிருக்கு, போய் பாரு என்று சொன்னார். மேலும் யார் என்ன சொன்னாலும் சரி, படம் எனக்கு பிடிச்சிருக்கு, கண்டிப்பா ரிலீஸ் பண்ணுவோம் என்று விஜயகாந்த் சொன்னார். அதன்படி ரீ ரெக்கார்டிங் முடித்து டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு போட்டு காண்பித்தோம். அப்போது விஜயகாந்த், ராவுத்தர் இருவருமே வரவில்லை. படம் பார்க்க சென்ற நான் டிஸ்ட்ரிபியூட்டர்கள் என்ன சொல்வார்கள் என்று நினைத்து வெளியில் வந்து விட்டேன். ஆனால் படம் முடிந்து டிஸ்ட்ரிபியூட்டர்கள் அனைவரும் படத்தை பாராட்டினார்கள். மேலும் படத்தை வாங்குவதற்காக டிஸ்ட்ரிபியூட்டர்கள் பலரும் போட்டி போட்டனர். இந்த விஷயம் விஜயகாந்துக்கு தெரிந்து அவரும் ராவுத்தரும் தனியாக படம் பார்த்தார்கள். படத்தை பார்த்த விஜயகாந்த், நான் அப்பவே சொன்னேன் செந்தில், படம் நல்லா இருக்குன்னு, கண்டிப்பா இந்த படம் ஹிட் ஆகும் என்று சொன்னார். இப்படி பல தடைகளை தாண்டி வெற்றி பெற்ற பூந்தோட்ட காவல்காரன் படம்தான் நான் அடுத்த முப்பது படங்களை இயக்க உதவியாக இருந்தது என செந்தில்நாதன் கூறியுள்ளார்.